ஆதியாய் உலகெல்லாம் ஜோதி பிரகாசமாய், ஆதியாய் உலகெல்லாம் ஜோதி பிரகாஷ் அகிலம் நிறைந்த குருவே.
பிரகாசமாய்
அரணை அகிலம் நிறைந்த குருவே.
வி
ஹரிநமோ நாராயணா உனதோட கிருபை, ஹரிநமோ நாராயணா உனதோட கிரு அடியார்கள் பாடுவதற்கு.
கிருபையால் கிருபையால்
ஆதியாய் உலகெல்லாம் ஜோதி
ஜோதி பிரகாசமாய்
அகிலம் நிறைந்த குருவே. அங்கே அகிலம் நிறைந்த குரு
குருவே
ஹரிநமோ நாராயணா உனதோடு
உனதுடன் கிருபையால்
ஹரிநமோ நாராயணா உனதோடு
உனதுடன் கிருபையால்
அடியார்கள் பாடுதற்கு.
திடமுடல் வில்லினில் கவிபாடே அனுதினம், திடமுடல் வில்லினில் கவிபாடே அனு சொல்லருள்வாய் சரஸ்வதி.
அனுதினம்
தாயே சொல்லருள்வாய் சரஸ்வதியே.
தோகை அபிராமி சுந்தரி மகாளி, தோகை அபிராமி சுந்தரி மகாளி துணையாக வந்து நில்லு.
போடு போடு.
வந்துதகி செய்குவாய் செந்தூர் வடி வீலவா, செந்தூர் வடி வீலா வடிவேல் எடுத்தே குமரா.
வெற்றி வடிவேல் எடுத்த குமரா
வள்ளி தெய்வானையோடு புள்ளி மயிலேறி, வள்ளி தெய்வானையோடு புள்ளி மயிலே வரவேண்டு எந்த நருகி.
வந்துதகு செய்யுவாய் திரு செந்தூர் வடி செந்தூர் வடிவே வடிவேல் எடுத்த குமர்
வேலவா வேலவா குமரா
வெற்றி வடிவேல் எடுத்த குமர் வள்ளி தெய்வான் புள்ளிமயிலே வள்ளி தெய்வானையோடு
வானையோடு ஏறியே புள்ளிமகிழேறியே
வரவேண்டு என்ற அருகே.
முத்தமிழ் விநாயகா சிவசக்தி உமை முத்தமிழ் விநாயகா சிவசக்தி உமை வித்தகி உகந்தே தீவா
உமை உமை பாலகா தேவா
தாயே வித்தைக்கு உகந்த தெய்வா.
முக்கனியோடவல் ஒரு சர்க்கரையோடப்பங்களும் முக்கனியோடவல் வரி சர்க்கரையோடப்பங்களும் முக்கனியோடவல் ஒரு சர்க்கரையோடப்ப
ஓம் ஆஹா
பங்களும்
முன்பில் வைத்த அடிதொள்ள வீணா.
ஆயே
ஆஹா ஓஹோ. ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தபசு பண்ணி காரம் போல் செய்த கதை கட்டுரைக்கே பூரணமா ஆராய்ந்து பாடகடியேன் சொல் தமிழுக்கு உதவி நாராயணர் பாதம் என்னாவில்.
ஏ ஆ
ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ அரகரா ஐயா சிவ சிவ அரகரா
எங்களை
சிவாரகரா
ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ
அரகரா
ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ ஐயா
ஐயா சிவ சிவாரகரா
எங்கள் ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ
அரகரா ஐயா சிவ சிவ அரகரா
ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ அரகரா ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ
சிவாரகரா சிவாரகரா
அது ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ அரகரா ஐயா சிவ சிவ அரகரா ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ
சிவ சிவாரகரா
ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ
ஐயா சிவ சிவாரகரா அரகரா
எங்கள் ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ
ஐயா சிவ சிவாரகரா
ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ அரக எங்கள் ஐயா சிவ சிவ அரக ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ ஐயா சிவ சிவ
அரகரா அரகரா சிவாரகரா
அன்பு கோடி மக்களுக்கு ஐயாவின் பொற்பாதங்களை வணங்கி நாகர்கோயில் மூவேந்தர் நகர் நகரை சார்ந்த
அப்படி சரி.
சரி.
அம்மா
டாக்டர் சுபாமணி வில்லிசை குழுவினராகி நாங்கள், அதாவது ஐயாவினுடைய அற்புதங்கள் எவ்வளவோ அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்கிறாங்க.
கலைஞர்களாகிய நாங்கள் கண்டிப்பா ஐயா.
அதிலே ஐயா நம்மளுடைய ஐயா வைகுண்ட சுவாமியாக அவதாரம் எடுத்து திருச்செந்தூர் கடலில் இருந்து எங்கள் ஐயா நாராயணர் விஞ்சை பெற்று வருகிறார் ஐயா.
ஆமா, செந்தூர் அலைகளில் இருந்து ஆமையா
திருச்சம்பதி கடலுக்குள்ளே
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 விஞ்சை பெற்று வாரார் ஐயா.
நல்ல திருச்சம்பதி கடலுக்குள்ளே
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 விஞ்சை பற்றி வார
வாராரியா
நாரணரே வைகுண்டமாய்
வைகுண்டமா
டமாய்
நாடதிலே வந்தாரையா. காரணமாய் வந்த மாயல்
வந்த மாயம்
மாயல்
கலியளிக்க வந்தாரையா.
ஐயா காரணமா
வந்த மாயல்
ஐயா வந்த மாயல்
கலிகளிக்க
வாராரியா.
கந்தனுக்கு அறிவு சொல்லி
அறிவு சொல்லி
கடற்கரையில் வந்தாரையா. அதாவது திருச்செந்தூர் கடலில் இருந்து
அம்மா
சரி.
வைகுண்டமாக வருகின்றார் எங்கள் ஐயா நாராயணர்.
ஆ நாராயணன் அந்த வேளையிலே
அப்படி வரக்கூடிய நேரத்திலே திருச்செந்தூர் அலைவாயும் செந்தூரிலே அமர்ந்திருக்கக்கூடிய கந்தபெருமானுக்கு புத்திமதிகளை சொல்லி எங்கள் ஐயா நாராயணர் வழி கடந்து வருகிறார்.
ஆமையா சரி எங்கேயா வருகிறார்?
எங்கு வருகிறார் பாருங்கள்.
எங்க எங்கேயா?
ஐயா அலை கடல் ஓரத்திலே ஓரத்திலே
ஓரத்திலே ஓரத்திலே
அலைகடல் ஓரத்தில்
அவதாரே நாதன் வாரார் நாதன்
நாதன் வாரா
அலைகடல் ஓரத்தில் அலைகடல் ஓர
ஓரத்திலே ஓரத்திலே
அவதார நாயில் வார
நாதன் வாரா.
ஆடி அந்த மாதத்திலே
மாதத்திலே
அன்பர்களும் கூடி வர
கூடி
வர
ஆனந்தமாய் திருநாள் கண்டு
திருநாள் கண்டு
ஐயா உம்மை வணங்கி வாரோ.
வணங்கி வாரோ.
வாரோ
ஐயாவ அவதாரோ அவதாரோ எங்கள் ஐயாவின் அவதாரம் அவதாரம்
அவதாரோ அவதாரோ
ஐயாவின் அவர்.
அன்பு கொடி மக்களுக்காய்.
மக்களுக்காய்.
இந்த விதமாகவே அலைகடல் ஓரத்திலே எங்கள் ஐயானவர்
அம்மா
சரி,
சரி,
அழகான அவதாரநாதன் பதியானது அருமை மக்கள் அன்பு கொடி மக்களுக்காக அழைத்தார்.
அடேங்கப்பா.
அங்கிருந்து வருகிறார் ஐயா.
அம்மா
சாந்த சுரூபந்தோடும்
சரி,
அப்படி
சாமுத்திரிகா லட்சணத்தோடும் எங்கள் ஐயா வைகுண்டமூர்த்தி வரக்கூடிய வேளையிலே, அதாவது அன்பு குடி மக்கள் எல்லாம் ஐயாவனுடைய பொற்பாதங்களை பணிந்து நிற்கிறார்கள்.
ஆமையா. நாராயணர் வரும்போது அடேங்கப்பா.
அதுதானா இந்த உலகத்துல குறையே இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் எவரும் இல்லை.
அம்மா
ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில குறையோ கவலையோ இல்லைன்னு வைங்களேன், ஏதாவது கோயிலுக்கு வருவாங்களா?
குறையில்லாத மனிதன். சரி, ஆலயத்துக்கு வர மாட்டானே.
மனசுல வந்து ஏதாவது ஒரு கவலை இருக்கும்.
சரி,
வெளி உலகத்துல சந்தோஷமா ஆடி பாடி சிரிச்ச முகத்தோடு வருவாங்க.
கண்டிப்பா ஐயா,
அவர்கள் உள்ளத்திலும் ஏதாவது ஒரு கவலைகள் இருக்கும்.
உண்மைதானே.
குறை இல்லாத மனிதன் இந்த குவலயத்தில் எவருமே இல்லை.
நிறைவானவன் இல்லை.
அப்ப குறைவான, அதாவது குறை உள்ளவன் கொண்டவர்கள் ஏதாவது ஒரு கவலையில ஏதாவது ஒரு துன்பத்தில் ஆழ்த்தப்படுத்தவர்கள் வந்திருக்கிறாங்க.
சரி, கண்டிப்பா ஐயா.
அப்படி வரும்போது ஐயாவுடைய முன்பிலே வந்து அன்புக்குடி மக்கள் எல்லாம் ஐயா வைகுண்டமூர்த்தி பொற்பாதங்கள் பணிந்திருக்கிறார்கள்.
சரி, ஆமம்மா. எப்படி ஐயா?
ஐயா உன்னாமம் சொல்லாமல் தினமும் என் மனம் மாறாது, என் மனம் மாறாது. ஐயா உன் நாமம் சொல்லாமல் தினமும் என் மனம் மாறாது, என் மனம் மாறாது. மலையில் வாழுகின்ற மாமுனியே வைகுண்டமே, மலையில் வாழுகின்ற மாமுனியே வைகுண்டமே, ஐயா சிவ சிவாரகரா என்றால், ஐயா சிவ சிவாரகரா என்றால் ஐயா தான் வருவார், அமைதி தான் தருவார். ஐயா உன் நாமம் சொல்லாமல் தினமும் என் மனம் மாறாதே, என் மனம் ஆறாது. ஐயாவுடைய நாமம் சொல்லாமல் என் மனம் தினமும் ஆறாது என்று சொன்னார் அன்பு கொடி மக்கள்.
ஆமையா.
அப்படி
அப்படிதானா?
அம்மா.
அதாவது ஐயா அவருடைய நாமத்தை பெற்று அன்பு கொடி மக்கள் எல்லோரும் அப்படி வழி கடந்து வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்றாங்க, ஆமா
சரி.
என்ன
இன்னைக்கு நீ ஐயாவை பார்த்தாகி இந்த ஐயாவை எந்த முகத்துல உங்களுக்கு எந்த முகத்துல ஐயா தெரிந்தார்?
அம்மா, ஒரு வயதானவர் போன்று தெரிந்தார்.
ஒரு வயசான கிழவர் மாதிரியா தெரிஞ்சாரு.
ஒரு வயதானவர்.
அப்படி சரி. ஆமா ஏண்டி நீ ஐயாவை போய் வணங்கி திருநாமம் கட்டியே, அவருடைய முகம் உனக்கு எப்படி தெரிஞ்சது?
என்ன? ஆமா, வயசு வயசு போல தெரிந்தது,
அல்ல சத்தமா சொல்லு, எப்படி தெரிஞ்சாரு?
வயசு மாதிரி தெரிந்தது.
உன்ன மாதிரி வயசான மாதிரியா இருந்து
அவளுக்கு அப்படிதான்.
என்ன மாதிரி வயசு
உன்னை பார்த்தா வயசான மாதிரியாம்மா இருக்கா நீ.
ஆ,
கடவுளே, நீ போட்ட மேக்கப்புக்கு இன்னைக்கு நான் மேக்கப் போட்டு லேட் ஆயிட்டு இருக்கேன் பாத்துவா.
அப்படியா?
ஆமா ஆமா, நீ ஐயா வணங்குனியா? ஆமா, அவருடைய முகம் உன்னுடைய கண்களுக்கு எப்படி தெரிந்தது? அவர் அவர் கண்ணுக்கு சிறு பிள்ளை போல அல்லவா தெரிந்திருக்கிறார். ஆ தம்பி, நீங்க ஐயாவை பாத்தீங்களா? ஆ உங்களுடைய ஐயாவுடைய கோயில போயிட்டு நீங்க வரும்போது ஐயாவுடைய முகம் உனக்கு எப்படி தெரிந்தது? உன்ன மாதிரி கோமாளி மாதிரி இருந்தாரா?
இல்ல குமரனா இருந்தார்.
உன்னை பார்த்தா குமரம் மாதிரி இடம் இருக்க நீ.
மீச முளைக்கல இல்லையா?
அது சரி, உன் மீச வளரலையே, அவன் சின்ன பையன் தான் என்ன? ஆ தம்பி சின்னவனே, நீங்க என்ன ஐயா அவன் கதையில அப்படியே ஆயிட்டான்.
ஆமாம் இல்ல
ஆமா தம்பி சின்னவனே, நீ கோயில் பண்ணியா அங்க போனியா? திருநாமம் வாங்கினியா? ஐயாவுடைய முகம் உனக்கு எப்படி தெரிந்தது?
ஒரு பண்டாரத்தை போல இருந்தாரு.
ஒண்ணு போலியா?
ஆமா, என்ன பார்த்தா அப்படிதான் இருக்கு.
பண்டாரம்.
இன்னைக்கு நீ அழகா இருக்க தம்பி.
சரி.
ஏன்னா போன பாட்டு புடிச்சு போகும்போது கேட்டா ஞாயிற்றுக்கிழமை எங்க நிகழ்ச்சி?
ஆ, ஆமா,
thandavankadu ஐயா கோயில்னு வந்திருக்க. கெட்டப்பே வித்தியாசமெல்லாம் வந்திருக்கேன், சேஞ்ச் ஆகிலாம் வந்திருக்கேன்.
சேஞ்ச் ஆயிட்டாங்க. ஆமா,
ஆனால்
சரி.
சரிதான்.
யார் யார் என்ன என்ன மன உள்ளத்தோட வந்தீர்களோ அந்த மன நினைப்போடு என்னை நீங்கள் காணலாம் என்று சொன்னார்.
ஓ ஆமையா.
அப்படிதானா? யார் மனசுல என்ன இருக்கோ
சரி.
ஆ
அந்த மனத்தோடு நீ போய் பாரு, அங்க அவருடைய முகம் உன்னை போல் தெரியும் என்று சொன்னார்.
அடேங்கப்பா.
எங்கள் ஐயா வைகுண்டமூர்த்தி பண்டாரமாய் தோன்றிடுவா, பண்டாரமா
சரிதான்.
மாய் வா
தோன்றிடுவா, பையனை போல் தோன்றிடுவா.
பண்டாரமா தோண்டிடும், பண்டாரமா தோண்டிடும் பையனை போல்.
மாய் டுவார் மாய் டுவார் தோன்றிடுவார்.
சின்னஞ்சிறு ஆ ஐயா சின்னஞ்சிறு பிள்ளை போலே
பிள்ளை போல்
போலே
பிள்ளை போலே
சிறு பிள்ளை போல்.
போலே
வைகுண்டமும் காட்சி தந்தார். போடி. இந்த விதமாகவே அதாவது பெரியவர் போல தெரிகிறாரு, சின்ன பையனை போல தெரிகிறாரு, தான் பெற்ற பிள்ளை போல அவருடைய முகத்தை கண்டார்.
ஆமையா. ஆமா. சரி,
இன்னைக்கு பாருங்க, ஏன் ஐயாவுடைய வாசல்ல வரும்போது கண்ணாடி வைத்திருக்காங்க தெரியுமா?
எதற்காகயா?
உன்னுடைய மனநிலை, உன்னுடைய அகம் என்ன என்பதை உன்னுடைய முகம் அங்கை பார் தெரியும் என்று சொன்னார்.
ஓஹோ,
உன் உள்ளத்துக்குள்ள என்னத்தை வச்சு நீ வந்தாலும் தெரியுதா?
சரி.
ஐயா வாசல்ல வந்து அப்படியே ஐயா முகத்தை அந்த கண்ணாடி பார்க்கும்போது உன்னுடைய முகம் அகம் வந்து முகத்துல தெரியும், முகம் வந்து எங்க தெரியும்?
ஓஹோ, ஆ ஐயாவுக்கு தெரியுது.
அந்த கண்ணாடியில தெரியும். அப்போ உன்னுடைய உள்ளம் எப்படிப்பட்ட நிலையோடி வந்திருக்கிறாங்கிறது தெரியும். நான் ஆகையாலே
சரி.
அப்படி
ஆமையா,
அப்படிப்பட்ட எங்கள் ஐயா வைகுண்ட சுவாமியை வணங்கி எல்லாரும் வணங்கிட்டு போறாங்க.
அந்த நாராயணனை வணங்கி. ஆமா.
அவங்கவுங்க குறைகளை சொல்லி அந்த நாமமும் தண்ணீரும்
சரி. ஆ
சரி
எப்படிப்பட்ட நோயா இருந்தாலும் அதுதான் மருந்தாக கருதி வருகிறார்கள்.
சரி.
அப்ப பாருங்க, ஒரு ஐம்பது வயசுல ஒரு வயதான ஒரு கிழவி.
ஒரு வயதான மூதாட்டி, அக்காவோட விட கொஞ்சம் இளமா.
ஆமா, நம்ம கிழமை அக்காவை மாதிரி. ஆமா, அக்களை விட இளமையா?
ஆமா, ஐம்பத்தி ஒன்பது ஆச்சு பிள்ளை, என்ன ஒரு வயசு தான்,
இவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுதானே? அப்படியா? ஒரு வயசு வந்து அக்களை அறுபதாயிரம்.
அறுபது.
ஆனா ஐம்பது வயசுல ஒரு வயதானவர்கள் எண்ணற்ற செல்வங்கள் அவர்களுக்கு இருக்கிறது.
ஒரு வயதான மூதாட்டி, ஏராளம் ஏராளம்.
ஆனால் அதை எண்ணி வைப்பதற்கு அவங்களுக்கு பிள்ளை செல்வம் இல்லை.
அடடே.
இந்த உலகத்துல எத்தனை செல்வங்கள் இருந்தாலும்
சரி.
சரி
பிள்ளை செல்வம் என்பது பெரிய விஷயம்.
ஆமாமா, பதினாறு செல்வங்களில் முதல் செல்வம் என்று சொன்னால் குழந்தை செல்வம்.
ஆ, கோடான கோடி சொத்து வச்சிருப்பாங்க.
ஆமா
உங்க வீட்டுக்கு ரெண்டு பேர் வந்தா முதல்ல விசாரிக்கிறது எப்படி விசாரிப்பாங்க?
தம்பி வாங்க, நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியாப்பா, அடுத்தால அதுக்கு அடுத்தால
உங்க பொஞ்சாதி நல்லா இருக்காளா? உங்க குழந்தை குட்டி எல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குதா?
உங்களுக்கு பிறந்த எத்தனை, ஊருக்கு பிறந்த எத்தனை கேட்பான்.
ஆ, அடச்சாண்டால பயல, ஒரு வீட்டுல போய் இப்படி ஐயா கேட்பாங்க, உனக்கு பிறந்த எதுன்னு ஊருக்கு பிறந்த எதுன்னு
ஆ
அப்படி இல்லை பிள்ளை, தப்பா நினைக்க கூடாது.
இப்படி ஐயா கேட்பாங்க? ஆ
உங்களுக்கு பிறந்த பிள்ளைன்னு சொன்னா ஆம்பளை பிள்ளைய சொல்லுவா, ஏன்னா பெண் குழந்தையை சொல்லுவாங்க.
ஆ அப்படியா? அவன் ஊருக்கு பிறந்ததுன்னா அது ஏன் ஆம்பளை பிள்ளை எப்படி சொல்றாங்க?
ஒரு ஆண் குழந்தை பிறந்து வளர்ந்து சாகு வரைக்கும் தகப்ப வாழ்ந்த ஊர்ல அவன் வாழ்க்கையை தொடங்கி அங்கேயே முடியும்.
சாகு வரைக்கும் அப்படி இருக்கணும் ஐயா.
அப்ப தாயும் தகப்பனோட ஆண் குழந்தைகள் சேர்ந்து வாழ்வதனால்
ஆ
அப்படி
அது உங்களுக்கு பிறந்த பிள்ளை.
சரி, அப்ப பொம்பளை பிள்ளைங்க அப்படி சொல்றாங்க?
இப்போ இன்னைக்கு நம்ம ஊர் தாண்டவங்காட்டுல ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னா நாளைக்கு பக்கத்து ஒரு பிச்சை விலையில பார்த்து கட்டி கொடுத்துருவார்.
நம்ம ஊர் தெற்கு தாண்டவங்காட்டுல இன்னைக்கு பிறந்துருச்சு. கடவுளை தாய் தோப்பனுக்கு செலவே இல்லைன்னு தோப்ப விற்கண்டாம், வயலு விற்கண்டாம், வீடு விற்கண்டாம், எதுவுமே விற்க வேண்டாம்.
ஏன்
பத்து செட்டு ஒட்டு உடுப்பு மட்டும் எடுத்தா போதும்.
ஒரே நாள்ல கட்டி கொடுப்பாள்.
நீ தானே சொன்ன மூதேவி, இன்னக்கு பிறகு பிறகு நாளைக்கு காலையில கட்டி கொடுப்போம்னு
இன்று பிறந்த பெண் குழந்தை வளர்ந்து ஒரு பருவ வயது எட்டிய உடனே பிள்ளைய பார்த்து பக்கத்துல கட்டி கொடுப்பா.
உடனே கட்டி கொடுப்பாங்க.
அவன் பெண் குழந்தை எட்டாவது இன்னொரு ஊருக்கு போக வேண்டியிருக்க காரணத்தினால் அதை ஊருக்கு பிறந்த பிள்ளைன்னு சொல்ற.
கண்டிப்பா. அடடா, என்ன ஒரு கண்டுபிடிப்பு ஐயா.
எப்படி
இப்படி உங்க இடத்துல இருக்கவங்க அவ்வளவு பேரும் சொல்ல ஆரம்பிச்ச பிறகுதான் இப்ப நிறைய ஊர்களை பாரு, ஆம்பளை பிள்ளைங்களை தான் கட்டி கொடுக்காங்க.
என்ன கட்டி கொடுக்கல
ஆமாண்ணே, பொண்டாட்டி ஊருக்கு முத வருஷம் திருவிழா பார்க்க போவாரு.
கூட பாக்குறான்.
அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வரிகாரனா இருப்பான், இல்ல ஒரு சாமியாடக்காரனா இருப்பான்.
இல்ல அங்க வரி குறைவா இருக்கும், நம்ம போனா கொஞ்சம் ஏந்தல இருக்கும்.
உள்ளூர்ல தூக்க முடியாத செம்பம் தானே பொண்டாட்டி ஊர்ல போய் தூக்குவாரு.
இந்த பாரு, உள்ளூர்ல ஒரு பயம் மதிக்கணும், ஆனா பொண்ணு எடுத்த ஊருக்கு ஒரு மாப்பிள்ளை போய்
என்னையா மதிக்கவே மாட்டான். அட மாமா வாங்க, மச்சான் வாங்க, மருமோனை வாங்க, அத்தா வாங்க, எனக்கு இருக்க விட மாட்டானப்பா.
அப்படித்தானே அந்த மரியாதையே தனி.
பொம்பளை பிள்ளைகளை நீங்க சொன்னீங்க அடுத்த ஊர்ல கட்டி கொடுத்துருவாங்க, அதெல்லாம் அப்போ.
சரி, இப்போ எப்படி எப்படி எப்படி?
இப்ப அப்படி இல்லனே, காலத்துக்கு தகுந்த மாதிரி. அதாவது நம்ம தாண்டவங்காட்டுல முதல் தெருவுல பிறக்கிற புள்ள பிறந்து பருவமான உடனே நாலாவது தெருவுல இருக்கிற பையனை கல்யாணம் முடிஞ்சு அதே ஊர்ல உட்காந்துக்கிடுது.
ஆமா, பரவாயில்லையே.
பொம்பளை பிள்ளைல ஆம்பளை பிள்ளையெல்லாம் கட்டி கொடுக்காங்க, பொம்பளை பிள்ளைலாம் உள்ளூர்ல இருக்கப்பா,
ஆ, அவங்க உள்ளூருக்குள்ளே வரியை கொடுத்துட்டு பேசாம இருந்துறாப்புல, அவ்வளவுதான்.
பிரச்சனை இல்லை, வண்டி செலவுல மிச்சம். ஆனால் அந்த ஐம்பது வயதான அந்த மூதாண்டியானவர்கள்,
சரிதான். இந்த மூதான்
சரி
அதாவது ஐம்பது வயது பெண்மணி வந்து நிக்கிறாங்க.
ஆமா
அவங்க மக்கள்லாம் சுத்தி நிக்கிறாங்க.
ஆரவாரமாக இருக்கிறாங்க.
அப்ப ஐயா வைகுண்ட சுவாமி கேட்கிறார், அம்மா உனக்கு என்ன குறை தாயே சொல்லு என்று சொன்ன.
தாய்
அவன் என்ன குறையில வந்திருக்கிறான் ஐயாவுக்கு தெரியும், இருந்தாலும் அவன் குறைய சொல்லணும் இல்லையா?
ஆ மனக்குறை தெரியாமல் இருக்கும். ஆ வாயால சொல்லணும் இல்ல.
உனக்கு என்னம்மா குறை அப்படின்னு.
சரி, என்னையா?
அப்பதான் அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா எனக்கு ஆடு மாடு கன்று
ஆமா,
சரி அப்படி
பொன் பொருள் சொத்து வீடு வாசல் நிலம் எல்லாம் நான் கேட்காமலே எனக்கு நிறைய தந்திருக்கீங்க.
சொத்து ஆ நிலம் அளவுக்கு அதிகமாகவே இருக்கியா?
ஆனால் எங்கள் வைகுண்டமே
என்னதாயி?
மண்ணாள பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை, மாதவமே வைகுண்டமே வைகுண்டமே ஐயா மாதவமே வைகுண்டமே வைகுண்டமே.
மண்ணாள
இல்லை இல்லை இல்லை
பிள்ளையில் மண்ணாள பிள்ளை பிள்ளையில்
இல்லை இல்லை இல்லை
மாதவமே வைகுள் வைகுண்ட ஐயா மாதவமே வைகுண்டமே வைகுண்டமே.
வைகுண்டமே மே மே மே.
பொன்னாள பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை, பொன்னாள பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை, எங்களையாவை உண்டவி வைகுண்டவி ஐயா எங்களையாவை உண்டவி வைகுண்டமே ஐயா. ஐயா எல்லா செல்வங்கள் எனக்கு நீங்கள் தந்திருந்த போதிலும் மண்ணால மனையால பொன்னால பொருளால எனக்கு பிள்ளை இல்லை ஐயா என்று அழுதார்கள்.
அப்பா அப்படி
இந்த குட்டை கிட்ட நிலவங்க எல்லாம் சொல்றாங்க, ஐம்பது வயசுல உனக்கு பிள்ளை இல்லைன்னா என்ன, நல்லா மாட்டிக்கிட்டாரு.
ஏடி அம்மா, ஐயா வசமா மாட்டிக்கிட்டாரு. இப்போ
ஐம்பது வயசுல ஒரு பொம்பளை பிள்ளை இனி பெத்தெடுப்பு வளர்ப்பாளையா?
இது குழந்தை பெறுவாளா?
நடக்கக்கூடிய விஷயமா அது?
இந்த ஐயா என்ன சொல்ல போகிறார்?
எங்கள் ஐயா வைகுண்டமூர்த்தி அப்படியே அந்த பொண்ணுடைய முகத்தை அப்படி பாக்குறாரு.
அம்மா
அன்புக்குடி மக்கள் எல்லாம் ஐயா முகத்தையே பார்க்க, ஒரு வாயிலிருந்து என்ன சொல்லு வருது, என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் எதிர்பார்க்கிறாங்க.
குழந்தை உண்டுமா? அதானே. சரி
நாமத்தை கையில் எடுத்து
அப்படி
அம்மா
வேற அந்த பெண்ணுடைய கரத்திலே கொடுத்து எங்கள் ஐயா ஒரு வாக்கு சொன்னார்.
இணையா சொல்லுகிறார்?
அம்மா பெண்ணாளே, உலகாளே மகன் பிறப்பால்,
ஐயா மகள் பிறப்பால் உலகாள மகள் பிறப்பா,
உனக்கு மகன் பிறப்பால் உலகளந்தான் சொன்னேன் அம்மா,
உலகாள மகன் பிறப்பா,
மகன் பிறப்பால்
உலகளெல்லாம் சொன்னார் அம்மா,
பிள்ளை உண்டு பிள்ளை உண்டு
உனக்கு பிள்ளை உண்டு, உனக்கு பிள்ளை உண்டு.
பிள்ளை உண்டு மண்ணாளே பிள்ளை உண்டு. மனக்கவலைப்படாதே, மண்ணாள உலகால உனக்கு அழகு மகனை பெயர்ந்தெடுப்பா என்று ஒரு வாக்கு சொன்னார் ஐயா.
அந்த கூட்டமே திகைத்திருக்கிறது.
அதிர்ந்து விட்டது.
ஐம்பது வயசு மூதாட்டி
ஐம்பது வயசு ஆயாச்சு இந்த அம்மாவுக்கு, இவாகி என்னைக்கு குழந்தை பிறந்து இது நடக்குமா ஐயா? அந்த விஷயம் சாத்தியப்படுமா?
சாத்தியப்படுமா? படாதே.
ஆனால் உலகால உனக்கு உத்தமமான ஒரு பிள்ளை பிறக்கும் அம்மா, நீ சென்று வா என்று ஐயா சொன்னார்.
சரி
அப்படி அவர்களுக்கு விடை கொடுத்து
அப்படி
ஆமம்மா.
எங்கள் ஐயா வைகுண்டமூர்த்தி எங்கு வருகிறார்?
ஐயா நாராயண சுவாமி எங்க ஐயா வருகிறார்?
சாந்த ரூபல் ஐயாவோ, சாந்த ரூபல் ஐயாவோ.
ஐயாவோ.
சாந்தரு.